விஜய் தலைமையில் இன்று தமிழக வெற்றிக் கழக செயற்குழு கூட்டம். தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டம் பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் இன்று நடைபெறுகிறது. இதில் பங்கேற்க செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் என ஆயிரத்தி இருநூறு பேருக்கு நுழைவு அடையாள அட்டை அனுப்பப்பட்டிருக்கின்றது. கட்சியின் தலைவர் தளபதி விஜய் பதினோரு மணி அளவில் கூட்டத்தில் பங்கேற்க இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணம் கூட்டணி தொடர்பாக நிர்வாகிகளிடம் விஜய் கருத்து கேட்கின்றார். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட அளவில் கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்கள், மக்கள் பிரச்சினை ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவது குறித்தும் ஆலோசிக்கப்பட இருக்கின்றன. கூட்ட முடிவில் மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணம் குறித்த முக்கிய அறிவிப்பை விஜய் வெளியிட இருக்கின்றார். செயற்குழு கூட்டத்தை தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுத்த கட்ட நகர்வு தொடங்க இருக்கிறது.